உங்கள் பேர் வனஜா. இது இந்த சபை சீடர். இந்த அம்மா வந்து சபையோட ஆற்றலை பார்த்து அவங்க தங்கச்சி தானே, அவங்க கூட பிறந்த தங்கச்சி கூப்பிட்டு வந்திருக்கு. இது வந்து ரெண்டு பிள்ளைய ரெண்டு பிள்ளைகளுக்கும் வந்து மொத குழந்தையோட கணவன் வந்து ஒரு வினை நிலைகளால் ஏதோ பார்ட்னர்ஷிப்பில் ஏமாந்து போய் அந்த பணம் வராமல் முதல் மக வந்து கேஸு போட்டிருக்கு ஏமாத்தினவங்க மேலே. ஆமாம், கேஸ் வழக்கு தொடர்ந்துருக்கு. ரெண்டாவது மக பேர் என்ன பேர்? சரி தீபாவா? அந்த அம்மாவுக்கு வந்து குழந்தை, அந்த பொண்ணுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது. அது லண்டனில் இருக்குது அந்த அந்த பாப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் ரெண்டு பேர் ஃபோட்டோவையும் அனுப்பிச்சி வச்சிடணும்ண்ணா. நீங்கள் பிறகு எப்போமோ எங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிடணும் போகையில். அது சபையோட செல்லில் இருக்கணும் அந்த ஃபோட்டோ. அகத்திய பெருமான்ட்ட என்ன சொ ஆகமம் சொல்லுதாருன்னு பார்ப்போம். ஓம் அகதி சாய நமக. இப்போ நீங்கள் அம்மாங்கிற முறையில் அந்த குழந்தைகளுக்கு கேட்கைய.
இறைமகா சபையினுடைய பேராற்றலை, அருள் இறை மங்கள சபையினுடைய அனுக்கிரக ஆற்றலை ஏற்று நின்று சபை நாடி சபையின் சீடராக வலம் வருகின்ற அற்புத நிலை கொண்ட அம்மையே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகதி சாய நம.
உயர் சபை இதுவென்று சீடர்கள் சொல்கேட்டு நாடி வந்து நிற்கின்ற நிலை அகத்தியன் ஆசிக்குள் இருக்கும் சிவமகா வாலை சித்தனுடைய அருள் தவ பேராற்றலுக்குள் இருக்கும் அற்புத நிலையறிந்து இகலோக நிலைமாற இகலோக வினைநிலை மாறுவதற்குரிய ஆசிகள் வேண்டும் என்று வினவி நிற்கும் சீடரே அகத்தியன். நற்சூழல்கள் நடைபெறவும் நற்சுழல் வினை சுழல் நிலை திசை மாறி செல்வதற்கும் அருள் இறைமகா சூழலது சூழ்ந்து நிற்பதற்கும் நீர் சபையை சூழ்ந்து நிற்க வேண்டும் என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகதி சாய நமக.
சபை நினைவு உமை சூழ்ந்திருக்க வேண்டும். குலதெய்வ நிலை வணங்கி சபையினுடைய ஆற்றல் வணங்கி சிவமகா வாலை சித்தன் நாமம் வணங்கி அகத்திய நாமம் வணங்கி நீர் கூறுகின்ற உன்னுடைய மைந்தர்களது மகவின் நிலை மாற அவர்கள் இச்சபையிலிருந்து வருகின்ற ஆசி நிலைகளை செவிமடுக்க கண்குளிர கேட்டு கண்டு மகிழ்ந்து அற்புதமாய் சபையை சரணடைகின்ற பொழுது நிறைகள் நிச்சயமாய் படிப்படியாக மாறி நிற்கும். மாற்று நிலை கொண்டவர்களது முயற்சிகளும் முறியடிக்கப்படும் என்று அகத்தியன் ஆசிகள் வழங்கி சபையோடு தொடர்பில் இருக்க அற்புதமாக சற்சங்க பெருவிழாக்களிலும் வந்தமர்ந்து கலந்து நிலை கொள்ளா இகலோக நிலை கொண்ட மானிடர் வாழ்வில் நிலை கொள்ளும் ஞான நிலையோடு வலம் வருகின்ற பொழுது அற்புதமாக வினை நிலைகள் நிலையில்லா வினை நிலைகளாகாது மாற்றம் பெற்று நல் இறை சூழல் சூழ்ந்து நிற்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.